Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி வீடியோவில் பார்த்திங்கன்னா ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி தான், கோலா உருண்டை தான் பண்ணியிருக்கிறோம். நம்ம வந்து வாழைக்காயை வச்சு கோலா உருண்டை பண்ணுவோம். இந்த டைம் பார்த்திங்கன்னா வாழைத்தண்டை வச்சு கோலா உருண்டை நல்லா soft ஆக எப்படி பண்ணுறதுன்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் சிம்பிளே கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது பண்ணுறதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு கப் அளவுக்கு நான் வந்து தண்டை வந்து கட் பண்ணி தண்ணியில் சேர்த்துருக்குறேன். நாரெல்லாம் எடுத்துட்டு அதுக்கப்புறம் குக்கரில் மாற்றிக்கலாம். இப்போ இந்த தண்டு வந்து மூழ்கிற அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ குக்கர் மூடியை சேர்த்துருவோம். குக்கர் மூடியை சேர்த்துட்டு நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு ரெண்டு விசில் விட்டுடலாம். பாருங்கள், விசில் விட்டு நான் இப்போ எடுத்து காட்டுறேன். விசிலெல்லாம் போயிடுச்சு. நல் தண்டு வந்து நல்லா soft ஆக வெந்திருக்கு. இப்போ இந்த தண்ணியை வடிச்சிட்டு தண்டை மட்டும் ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இப்போ ஒரு கடாய் எடுத்துக்கலாம். அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு. இதில் வந்து நம்ம பொட்டுக்கடலை சேர்க்க போகிறதில்ல, அதனால் கடலைப்பருப்பு சேர்த்து தான் இன்றைக்கி கோலா உருண்டை பண்ணியிருக்கிறோம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் நிறக்க எடுத்தால் சரியாக இருக்கும். லோ ஃப்ளேமில் வச்சுட்டு செவக்க வறுத்துடலாம். இப்போ பாருங்கள், கடலைப்பருப்பு வந்து நல்லா வறுவட்டுருச்சு, செவந்திருக்கு பாருங்கள். இது ஒரு பவுலுக்கு மாற்றிட்டு ஆற விட்டுருவோம். அடுத்து பார்த்திங்கன்னா நான் வந்து இதுக்கு சின்ன வெங்காயம் நாலு, பெரிய வெங்காயம், ஒரு கொத்து கருவேப்பிலை, ரெண்டு காஞ்ச மிளகா, ஒரு ஒரு ஏலக்காய், ரெண்டு கிராம்பு, ஒரு துண்டு பட்டை, ஒரு டீஸ்பூன் சோம்பு எடுத்துருக்கிறேன். இப்போ இது கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் ஹீட் ஆனதுமே ஃபஸ்ட்டு நம்ம சேர்க்க போகிறது இதில் பட்டை, அடுத்து ஏலக்காய், அதுக்கடுத்து கிராம்பு. இது பொரியட்டும். இப்போ இது கூட பார்த்திங்கன்னா அடுத்து வந்து நம்ம ஒரு டீஸ்பூன் நிறையா சோம்பு சேர்த்துருக்குறோம். சோம்பு பொரிஞ்சதுமே இது கூட நம்ம சின்ன வெங்காயம் சேர்த்துக்க போகிறோம். அதுக்கப்புறம் பெரிய வெங்காயம் இது நல்லா வதங்கட்டும். இது கூடயே பார்த்திங்கன்னா சின்ன துண்டு இஞ்சி. நான் வந்து இன்றைக்கி பூண்டு சேர்க்காம தான் கோலா உருண்டை செஞ்சுருக்கிறேன். லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வதக்கிடுங்க. வெங்காயம் நல்லா ஓரளவுக்கு கண்ணாடி பதம் வதங்கினதையுமே இது கூட காரத்துக்கு ரெண்டு காஞ்ச மிளகா, கொஞ்சமாக ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ எடுத்துக்கோங்க. ஒரு கப்பு வாழைத்தண்டுக்கு இந்த ரெண்டு கிராம்பும் ரெண்டு காஞ்ச மிளகாயும் காரம் வந்து சரியாக இருக்கும். இது எல்லாமே வதங்கிடுச்சு. இப்போ அடுத்து இது கூட நம்ம தேங்காய் சேர்த்துக்கலாம். ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு துருவன தேங்காய் துருவல் சேர்த்துக்கிறேன். தேங்காய் துருவல் சேர்த்துட்டு ஒரு ஒரு நிமிஷம் போல் வதக்கிட்டு நம்ம ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிடலாம். அதோட ஈரத்தன்மை போனால் போதுங்க. இப்போ ஏற்கனவே நம்ம வறுத்து வச்சுருக்கிற கடலைப்பருப்பு நல்லா ஆறிடுச்சு. இப்போ மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்கணும். இதை அப்படியே வந்து ஒரு பவுலுக்கு மாற்றி வச்சுருவோம். இப்போ அதே மிக்சி ஜாரில் நம்ம வறுத்து வச்சுருக்கிற மசாலாவை அரைச்சிக்கலாம். தண்ணி எதுவுமே சேர்க்கக்கூடாது. இது போல் கொர கொரப்பாக அரைச்சா போதும். இப்போ அடுத்து இது கூட பார்த்திங்கன்னா நம்ம ஏற்கனவே வடித்து வச்சுருக்கிற வாழைத்தண்டை சேர்த்துக்கலாம். வாழைத்தண்டை சேர்த்துட்டு தண்ணி எதுவுமே சேர்க்கக்கூடாது. இப்போ தேவையான அளவு உப்பு, ஒரு முக்கால் டீஸ்பூன் உப்பு சேர்த்து நல்லா இந்த அளவுக்கு அரைச்சிருங்க. வாழைத்தண்டில் இருக்கிற தண்ணியே சரியாக இருக்கும்.
தண்ணி வந்து கம்ப்ளீட்டாக வடிச்சிட்டு வாழைத்தண்டை சேர்த்துக்கணும். இப்போ பாருங்கள், இது கூட நம்ம ஏற்கனவே பொடிச்சு வச்சுருக்கிற கடலைப்பருப்பு பொடியை இது கூட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா பிசைஞ்சு விட்டுடலாம். சரியாக இருக்கும், வேறு எதுவுமே நீங்கள் சேர்க்க தேவையில்லை. சப்போஸ் உங்களுக்கு தண்ணிக்கு இது கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி தெரிஞ்சால் கொஞ்சமாக கடலை மாவு சேர்த்துக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்கணும். மாவு வந்து இப்படி கையால் அழுத்தம் கொடுத்தீங்கன்னா நல்லா வடை மாவு பதத்தில் இருந்தால் போதும். உருட்டி வச்சுக்கோங்க. சின்ன சின்ன பால்ஸாக நம்மளுக்கு எந்த சைஸ் வேணுமோ அந்த சைஸ் உருட்டிக்கலாம். இப்போ கடாயில் ஆயில் வந்து நல்லா ஹீட் ஆகிடுச்சு. லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம ரெடி ரெடி பண்ணி வச்ச கோலா உருண்டையை இது போல் ஒன்றோட ஒன்றா முட்டாமல் சேர்த்துருங்க. இப்போ நம்ம லோ ஃப்ளேமில் இருக்கும்போது தான் உருண்டைகளை சேர்த்துருக்குறோம். அதே ஃப்ளேமில் வச்சு பொரிச்சு எடுத்துக்கலாம். ஒரு ஒரு நிமிஷம் போல் விட்டுட்டு ஒரு ஸ்பூன் வச்சு நம்ம திருப்பி விட்டுறலாம். இது போல் திருப்பி விட்டுருங்க. ரெண்டு புறமும் நல்லா வெந்து ஒரு கோல்டன் ப்ரௌன் ஆகும். பாருங்கள், இது போல் நல்லா ப்ரௌன் கலர் ஆகும். அப்போ நம்மளுக்கு நல்லா வந்து கோலா உருண்டை வெந்துருச்சு. இப்போ இந்த கொதி வந்து அடங்கணும். நம்ம போடும்போது இருந்த எண்ணெய் கொதி வந்து இது போல் நல்லா அடங்கி வந்தால் நம்மளுக்கு கோலா உருண்டை பர்ஃபெக்டாக வெந்துருச்சு. இப்போ நம்ம எடுத்துடலாம். பாருங்கள், நல்லா soft இருக்குது பார்க்கும்போதே. இது போல் மிச்சம் எல்லா உருண்டைகளையுமே நான் பொரிச்சு எடுத்துட்டேன். அவ்வளோதாங்க, சூப்பரான கோலா உருண்டை நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. வாழைத்தண்டில் செஞ்சு அவ்வளோ டேஸ்ட்டு வந்து சூப்பராக இருந்துச்சு. கொஞ்சம் கூடி ஹார்டாக இல்லாமல் நல்லா soft இருந்துச்சு. நம்ம பூண்டு சேர்க்காம செஞ்சனால டேஸ்ட்டு வந்து சூப்பராகவே இருந்துச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.